நான் தொடர்ந்து வாசிக்கும்போது 27ஆம் அதிகாரம் 45வது வசனத்தில் 12வது மணி நேரத்திலிருந்து 3ஆம் மணி வரைக்கும் எங்கும் அந்தகாரம் ஏற்பட்டது. 51வது வசனத்திலே வாசிக்கிறோம், தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக மேலிருந்து கிழிந்தது, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது, கன்மலைகளும் பிளந்தது. 52வது வசனத்தில் கல்லறைகளும் திறந்தது, மரித்தவர்கள் எல்லாரும் உயிரோடு எழுந்து விட்டார்கள். அசாதாரணமான சம்பவங்கள். இது தற்செயலாக நடக்கல, இது கர்த்தராலே ஏற்பட்டது. அந்த உறவு அறுபட்ட அந்த வேளையிலே பூமி அதிர்ச்சி, பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, நிலநடுக்கம் ஏற்பட்டது, கண்மலைகள் வெடி வைத்து தகர்க்கிறது போல பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது, மரித்தவர்கள் உயிரோடு எழுந்து விட்டார்கள். தேவாலயத்தின் திரைச்சீலை பொதுவாக நம்ம கிழிப்பதாக இருந்தால் கீழே இருந்து தான் மேலே கிழிப்போம். ஆனால் மேலிருந்து கீழாக தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது. அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு நாம் எல்லாரும் பிரவேசிக்கும்படியாக, கர்த்தருடைய கிருபாசனத்தண்டைக்கு நாம் எல்லாரும் சேரும்படியாக, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் பாகுபாடு இல்லாமல் பாகுபாட்டை பரிகரிக்கும்படியாக நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை கிழித்தார். பூமி நடுங்கியது. We can't say it is a natural calamity. இது இயற்கையாக ஏதோ தோன்றியது என்று நினைக்க வேண்டாம். பூமி அதிரும் பொழுது அதனுடைய தாக்கம் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதை சுற்றியுள்ள இடங்களெல்லாம் அந்த பூமி அதிர்ச்சி உணரப்படும். ஒரு மூலையிலே இயேசுவானவர் கொல்லப்பட்டாரா? ஒரு மூலையிலே இயேசுவானவர் கொல்லப்பட்டது உண்மைதான். அது எருசலேமிலே அவர் கொல்லப்பட்டார், கொல்கொதா மலை மேலே. ஆனால் அந்த எருசலேமை சுற்றி இருக்கிற இடமெல்லாம் அதிர்ந்தது, உலகம் எங்கும் இருள் சூழ்ந்தது, கல்லறைகள் தானாக திறந்தது, வெடி வைக்காமலே கன்மலைகள் பிளந்தது. Why all these things happen? இது எல்லாம் ஏன் நடந்தது? ஒரு சகாப்தம் முடிவடைகிறது, ஒரு புதிய சகாப்தம் உருவாகிறது. யோவான் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். யோவான் 5:22, பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். என்ன நடந்தது? இருள் சூழ்ந்த நேரத்தில் என்ன நடந்தது? ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தது. பிதா கொடுக்க குமாரன் பெற்றுக்கொண்டார். என்ன பெற்றுக்கொண்டார்? இதுவரைக்கும் அவர் நியாயாதிபதியாக பரலோக பிதா, பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற பிதா நியாயாதிபதியாக நிலவி வந்த கருத்து மாறி இப்பொழுது அந்த நியாயம் தீர்க்கின்ற அந்த பொறுப்பை நன்றாக கவனிங்கள். அவரே இரட்சகர், அவரே நம்மை மீட்டவர், அவரே நம்மை நியாயம் தீர்க்க போகிறவர். நியாய தீர்ப்பு உலகத்தின் முடிவிலே நடக்கப் போகிறது. அது எதிர்கால ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஆகவேதான் இதே யோவான் 5:22 வசனம் இரண்டாவது பகுதியிலே சொல்கின்றார், பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் அவர் யாரையும் நியாயம் தீர்க்க மாட்டார். என்ன சொல்றாரு? I will use my son to judge. I will abdicate my judgeship to my beloved son. நியாயம் தீர்க்கிற அந்த பொறுப்பை என் நேசகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், நான் வேண்டிக்கொள்ள பிதாவால் அனுப்பப்படுகிற பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களிடத்தில் வருவார். அவர் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். உணர்த்துகிற வேலையை பரிசுத்த ஆவியானவர் செய்வார். உணர்வில்லாதவனுக்கு உணர்த்துகிற வேலையை பரிசுத்த ஆவியானவர் செய்வார். அது இடைப்பட்ட காலம். அதாவது குமாரனாகிய கிறிஸ்து நியாயாதிபதி என்ற அந்த பொறுப்பை அவர் பெற்றுக்கொண்ட நாளிலிருந்து அவர் உலகத்தை நியாயம் தீர்க்கும்படியாக வரப்போகிற அந்த நாள் வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் சத்திய வசனங்களை முன்வைத்து கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் பிரசங்கிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அந்த உபதேசத்தை கேட்கிறவர்களுக்குள்ளே பாவத்தை குறித்து உணர்த்துவார், நீதி குறித்து உணர்த்துவார், நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்துவார். ஆனால் அவர் நியாயம் தீர்க்க மாட்டார். God the Father and the Holy Spirit is not the judges. Whereas my beloved Jesus, என் அன்புக்குரிய என் நேச கர்த்தர் இயேசுதான் நியாயாதிபதி. என் நேச கர்த்தர் தான் நியாயாதிபதி. இந்த உத்தரவாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான், இந்த உத்தரவாதத்தை பிதா அவருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவதற்காக தான்.
பூமி அந்தகாரப்பட்டது. இயேசு அங்கலாய்த்து சொன்ன சத்தத்தை மக்கள் கேட்டார்கள். ஆனால் வந்திறங்கி செயல்பட்ட வல்ல செயலை யாரும் பார்க்கவில்லை. இந்த அதிகாரத்தை இரட்சகர் பெற்றுக்கொண்டார். அதுக்கு ஒரு மூன்று அடிப்படையான ஆதாரங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த நியாயம் தீர்க்கிற அந்த உத்தரவாதத்தை நம்முடைய ஆண்டவர் இயேசு பெற்றுக்கொண்டதற்கு அதற்கு முதலாவது காரணம், ஆண்டவர் இயேசு முதலாவது தன்னை ஒப்பு கொடுத்ததுனால, பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால. தயவுசெய்து அதை கரெக்ட் பண்ணிங்க. பிதாவின் சித்தத்துக்கு குமாரனாகிய கிறிஸ்து தன்னை ஒப்பு கொடுத்ததுனால, பிதா எதிர்பார்த்த விரும்பின சித்தம் கொண்டு செய்யும்படியாக சொன்ன காரியங்களை ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒரு புள்ளியாகிலும் ஒரு கமாவாகிலும் அரை புள்ளியாகிலும் அவர் மீறாமல் பிதாவுடைய சித்தத்தை 100க்கு 100 அவர் செய்ததினாலே, இந்த உலகத்தில் வந்து செய்ததினால, அவர் தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே ஒன்று. இரண்டாவது, பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகின்றார், அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்ததினாலே. அது முதலாவது இந்த சிலுவை தியானத்தில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம், நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சமூலமாக தேவ சித்தத்துக்கு நம்மை முழுமையுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, அது உரைக்கப்பட்ட வார்த்தையோ இன்றைக்கு வாய் மூலமாக உரைக்கப்படுகிற வார்த்தை எதுவாக இருந்தாலும் உரைக்கப்பட்ட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவதாக, இயேசுவை போல பாடுகளை ஏற்க ஆயத்தமாகி பாடு அனுபவிப்பதே நம் வாழ்க்கையின் லட்சியமாக கொள்ள வேண்டும். பட்ட பாடுகள் உபத்திரவங்களினாலே இந்த பெரும்பேரை நம் ஆண்டவர் இயேசு பெற்றுக்கொண்டார். அது மாத்திரமல்ல, எனக்கும் உங்களுக்கும் இந்த நியாய தீர்ப்பிலே ஒரு பங்கை வைத்திருக்கிறார். அம்மாவை பற்றி பேசுனீங்க, நல்ல தம்பி யோவானை பற்றி பேசுனீங்க, ஏசப்பாவை பற்றி பேசுனீங்க, பிதாவாகிய தேவனை பற்றி பேசுனீங்க. How about us? எங்களை குறித்து என்ன சொல்கிறீங்க பாஸ்டர் என்று சொன்னால், நான் வாசிக்க ஒரு வசனம் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், என்னை பின்பற்றின நீங்களும் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பிதாவுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட நீங்கள் உட்கார்ந்து 12 கோத்திரங்களையும் நியாய தீர்ப்பீர்கள். என்ன கர்த்தர் என்று மதிய வேளையில் நமக்கு சொல்ல வருகின்றார். என்னுடைய நேசகுமாரனுடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள், அவரை போல வாழ ஒரு ஆவலோடு இருக்கின்றீர்கள், வாய் திறந்தும் சொல்லிவிடுகின்றீர்கள், நான் அவரை போல வாழ ஆசை, உம்மை போல என்ன மாற்றுங்கப்பான்னு சொல்லிடுறோம் இல்லையா? அது ஏதோ ஒரு விளையாட்டை சொல்கிறோமோ தெரியல. ஆனால் ரொம்ப இது இந்த நாள் மிகவும் சீரியஸான நாள், சிரிப்பு ஜோக் அடிக்கிற நாள் இல்லை. இயேசு பட்ட பாடுகளை தியானிக்கின்ற நாள். அவர் சொல்லுகின்றார், ஏன் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கின்றார், நேச கர்த்தர் இயேசுவை போல பிதாவின் சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்தால், எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்தால், தேவனுக்காக, தேவனுடைய சபைக்காக, சுவிசேஷத்திற்காக பாடுபட நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால், பாடுகளின் மத்தியில் பரலோகம் செல்கிறவர்களாக நீங்கள் காணப்பட்டால், ஒரு நாளிலே நீங்கள் பரலோகத்துக்கு செல்வீர்கள். ஆண்டவர் இயேசு நியாயம் தீர்க்கும் போது அந்த நியாயம் தீர்க்கிற பொறுப்பை உங்களுக்கும் எனக்கும் அவர் தரப்போகிறார். எத்தனை பேருக்கு ஆசை இயேசுவை போல மாறணும்னு ஆசை. ஆனால் இயேசுவை போல நான் கூட யார் நியாயம் தீர்க்க முடியும்? யார் எந்த தப்பு செய்யலையோ அவங்க தான் தப்பு செய்கிறவர்களை கண்டிக்க முடியும், தப்பு செய்கிறவர்களை நல்வழிப்படுத்த முடியும், தப்பு செய்கிறவர்களுக்கு தண்டனை விதிக்க முடியும். இது உலக நீதிபதி அல்ல. இது நம்ம ஆண்டவர் இன்று மதிய வேளையில் பரம நீதி நியாயத்தீர்ப்பை குறித்தும் பரம நீதிபதி குறித்தும் பரலோக வாசிகளாகிய நீங்களும் நானும் நியாயத்தீர்க்கிற அந்த ஊழியத்தை செய்ய போகிறதை குறித்தும் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, எங்களை உய்விக்கும்படியாக தம்முடைய உத்தம குமாரனை இயேசுவை இந்த உலகத்துக்கு தந்தருளி எவ்வளவாய் எங்களிடத்தில் அன்பு கூர்ந்தீர் ஆண்டவரே. அவர் எங்களுக்காக பட்ட பாடுகளினால வேதனைகளை துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையிலும் நீர் அருளின உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு பாவம் அறியாத அவர், பாவம் செய்யாத அவர் பாவமானாரே என்று நாங்கள் வாசிக்கின்றோமே. பாவிகளாகிய எங்களுக்காக அல்லவோ, பரம் சேர்ப்பதற்கு அல்லவோ, எங்களை நியாயம் தீர்க்கிற ஊழியத்தில் எங்களை நிலைநிறுத்துவதற்காக அல்லவோ, பூலோகத்தை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக எங்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்படுத்தினீர். ஆண்டவரே, நாங்கள் இந்த இயேசுவை பின்பற்றுவதும் வழிபடுவதும் வீணாகாது என்பதை ஒரு முறை நாங்கள் எண்ணி பார்க்க எங்களுக்குள்ளே நீர் பேசி ஆத்தமான சல்லா தூர நக்கமான சல்லா தூர நமக்கானா ஒருபோதும் நாங்கள் உம்மை பின்பற்றினது வீண் போகாதபடிக்கு அப்பா எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற விலை மதிக்க கூடாத மகிமையான ஒளிமயமான எதிர்காலத்திற்காக உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிதாவை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவராலே நாங்கள் நியாயத்தீர்ப்பை குறித்து அவ்வப்போது நாங்கள் உபதேசிக்கப்பட எங்களுக்கு ஏற்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதியாக வரப்போகிற எங்கள் இரட்சகர் இயேசுவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அரிய வாய்ப்பை எளியர்களாகிய நாங்கள் பயன்படுத்தி கொண்டு உம்முடைய பாத சுவடிகளை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மிகவும் அருகாமையில் இருக்கிற உம்மை நாங்கள் இழந்து விடாதபடி உம்மை பற்றி கொண்டு உம்மில் வெற்றி கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு கடந்து செல்வோம். பாட்டு சொல்லுவேன்.
நம்ம பாட்டு சொல்லுங்க.
88வது பாடலை பாடுவோம். கர்த்தர் துயர் தொனியாய் 8 8 80.